Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
Erode பேருந்து நிலையத்திலிருந்து சிவகிரி அம்மன் கோவில் வரை சென்ற பேருந்தில் ஏறிய கஞ்சா போதை ஆசாமி ஆண் பயணிகளிடம் வீண் வம்பு இழுத்து தகராறில் ஈடுபட்டதோடு பயணி ஒருவரை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்ப முயன்ற போது சக பயணிகள் அவனை மடக்கி பிடித்து கட்டி வைத்து தாலுகா போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அவனிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் இந்த சம்பவத்திற்கு முன் அரசு மருத்துவமனைக்குள் புகுந்து சேலத்தை சேர்ந்தவரை 2 இடங்களில் கத்தியால் குத்தி காயமடை செய்துவிட்டு பேருந்தில் ஏறி வந்தது தெரிய வந்தது.
வந்தான். வந்ததுக்கப்புறம் எங்கள்கிட்ட கேட்டான். கேட்டதுக்கு வந்து பொருள் இருக்குண்ணா, என்னை ரிமாண்ட் பண்ணிடுவாங்க, எப்படியாவது அந்த பொருளை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு அவன் கேட்டான். எதுக்குடா இடுப்பில் பொருளெல்லாம் கொண்டாந்துட்டுருக்குற, நீ எங்கள் பசங்களெல்லாம் யாரும் ஆம்புலன்ஸ்கார கூப்பிடாத, நீ கிளம்பு அப்படின்னா. ஆனால் நானும் ஆம்புலன்ஸ்னால் 2 மாதம் தானே ஓட்டிகிட்டு இருந்தீங்க, அந்த 2 மாதத்துல என்ன உனக்கு இருக்க போது, நீ கிளம்புடா முதல்ல அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாச்சுங்க. ஐசியூவில் ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. போயிட்டு ஒவ்வொரு நர்ஸு பிள்ளைங்களா பார்த்து கிண்டல் பண்ணி தேவையில்லாமல் பேசியிருக்கான். அதை வந்து இங்கே இருக்கிற வந்து எம்ப்ளாயி ஒருத்தங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. அந்த அக்கா வந்து என்கிட்ட சொல்ல, நான் அந்த அக்காட்டையும் நான் பேசினேன். பேசிட்டு இருங்க நான் பார்க்குறேங்க்கா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். திருப்பி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை, திருப்பி அவன் ரத்தத்தோட வெளியே ஒருத்தன் ஓடியாந்தான் ஸ்கேன் ரூம்லேருந்து. அவனை கொண்டாந்து இங்கே அட்மிஷன் போட்டுவிட்டு பார்க்குறேன், கையெல்லாம் வீங்கி இருந்தது. ஆனால் பொருள் இடுப்பில் வச்சுருந்தான், ரத்தக்கரையோடு இருந்துச்சு.
என்ன மது போதையில் இருந்தால் கஞ்சா போதையில்?
அது எல்லாமே ரெண்டுமே இருந்தது, எல்லாமே இருந்தது. வந்துட்டு என்னை நான் குத்திட்டேன், என்னை இப்போ தூக்கிடுவாங்க, என்னை யாராவது கொண்டாந்து வெளியே விடுங்க அப்படின்னா.
Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.